மங்களவேடே கிராமம். அவரது தாத்தா பாட்டி இறந்த பிறகு சோகாமேளா தனியாக இருந்தார். ஆனால் நிர்மலாவுடன் தங்கியிருந்ததால் அவர் விரைவில் திடமடைந்தார். கிராம வேலைகளில் தனது தந்தைக்கு உதவத் தொடங்கினார். சாலைகளை சுத்தம் செய்வது அவருக்கு மிகவும் பிடித்த வேலை. குறிப்பாக அதிகாலையில் சாலைகளை சுத்தம் செய்வது அவருக்கு மிகவும் பிடித்திருந்தது. இதற்கு முக்கிய காரணம் அதிகாலையில் கிராம சாலைகளை சுத்தம் செய்யும் போது. கோவிலிலிருந்து வரும் ஆரத்தி மற்றும் பஜனைகள் அவரது காதுகளை எட்டின. பூபாளி அபாங் போன்றவை பாடும் சப்தங்களும் சில வீடுகளில் இருந்து வந்தன. அவருக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அவருக்கு அது ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருந்தது. அதனால அவர் அதிகாலையில எழுந்து கிராமத்துக்குப் போய் சாலைகளைச் சுத்தம் செய்வார். வேலை முடித்துவிட்டு வீடு திரும்பியதும் குளித்த பின் மாட்டுச்சாணம் பூசி. அவருதான் செய்த விட்டல் ருக்மிணி சிலைகளை வணங்கிவிட்டு பிறகு தான் சாப்பிட உட்காருவார். சாவித்ரிக்கு தன் மகனோட இந்த குணம் ரொம்ப பிடித்திருந்தது. மகர் வாடாவின் குழந்தைகள் அவரது நடத்தையை பார்த்து சிரிப்பார்கள். யாரும் அவரை கோபமூட்ட செய்யவார்கள். சோகா இதைப் பற்றி எதுவும் சொல்ல மாட்டார். அதற்கு பதிலாக சுத்தமாக இருப்பதன் முக்கியத்துவத்தை அவர் அமைதியாக அவர்களுக்கு விளக்குவார். சோகாவும் நிர்மலாவும் வளர்ந்து கொண்டிருந்தனர். சோகா பிறந்த பிறகு சாவித்ரி வாரிக்கு வாரி அல்லது வார்கரி என்பது பண்டரிபுர பாத யாத்திரை செல்வது செல்ல முடியவில்லை. இருப்பினும் சுதாமா தவறாமல் வாரிக்குச் செல்வார். சோகாவும் ஒரு முறை வற்புறுத்தி சுதாமாவுடன் வாரிக்குச் சென்றார். அவர் இளமையாக இருந்தாலும் அவர் மிகவும் கவனிக்கும் பார்வையுடையவர் மற்றும் புத்திசாலி. அதனால் பல விஷயங்கள் அவரது மனதில் தோன்றின. பண்டரிபூரில் நாம்தேவின் பெயர் அவரது காதில் விழுந்தது. நாம்தேவின் சேவையைப் பற்றி கேள்விப்பட்டபோது அவர் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். வாரியிலிருந்து திரும்பிய பிறகு அவர் தனது வழிகளை மாற்றிக்கொண்டார். அவரது அன்றாட வழக்கம் நிலையானது. அவர் எவ்வளவு வேலை செய்தாலும் வறுமை அப்படியே இருந்தது. கிராமத்தின் உயர் வகுப்பினர் அவரை மகர் என்று அழைத்து கேலி செய்தபோது இன்னும் அதிகமாக இருந்தது. அவர் தனது கடந்த கால பாவங்களால் இந்த தாழ்ந்த சாதியில் பிறந்தாரா. அவர் இதைப் பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தார். விட்டல் என்ற பெயர் மட்டுமே அவரது வாழ்க்கையை பிரகாசமாக்கும் ஒன்றா. உலகின் பிற பகுதிகளிலிருந்து வேறுபட்ட தங்கள் மகனை சுதாமா சாவித்ரி போற்றுவார்கள். சில சமயங்களில் அவர்களும் கவலைப்படுவார்கள்.
ஒரு நாள் மங்கள்வேடே தலைவர் கிராமத்திற்கு வந்தார். அந்த நேரத்தில் மங்கள்வேடேவை பிஜாபுர்கர்கள் ஆட்சி செய்தனர். செய்தியை எடுத்துச் செல்ல ஒரு அறிவுள்ள. நம்பகமான நபர் தலைவருக்கு தேவைப்பட்டார். தலைவர் மெஹுன்பூரின் பாட்டீலிடமும் அதையே கோரினார். கிராமத்தின் பாட்டீல் சுதாமாவை நம்பினார். அவர் மகார்வாடாவில் உள்ள சுதாமாவுக்கு செய்தியை அனுப்பினார். சுதாமா ஏஸ்கர் சுற்றியுள்ள கிராமங்களின் சாலைகளையும் காடு வழியாகச் செல்லும் பாதைகளையும் அறிந்திருந்தார். மேலும் அவர் மிகவும் நேர்மையானவர் மற்றும் நம்பகமானவர். மங்கள்வேடே தலைவரின் உத்தரவை சுதாமாவிடம் பாட்டீல் கூறினார். அரசாங்க வேலை. அவரால் மறுக்க முடியவில்லை. மேலும் சம்பளம் உணவு மற்றும் தங்குமிடம் தலைவரால் வழங்கப்படும். சுதாமா உடனே ஒப்புக்கொண்டார். சுதாமா வீட்டிற்கு வந்து இந்தச் செய்தியை சாவித்ரியிடம் கூறினார். தனது பழைய மூதாதையர் கிராமத்தையும் வீட்டையும் விட்டு வெளியேற வேண்டியிருக்கும் என்று சாவித்ரி வருத்தப்பட்டார். மேலும் அவள் சோகாவை மணமுடிக்க விரும்பினாள். அந்தக் கால வழக்கப்படி அவன் திருமண வயதை அடைந்திருந்தான். அவனுக்கு ஒரு பெண் பார்க்க வேண்டும். அதற்கு அவள் உடனடியாக மங்களவேடேவுக்குச் செல்ல வேண்டியிருந்ததால். அது சாத்தியமில்லை. இருப்பினும் சோகாவும் நிர்மலாவும் மங்களவேடேவுக்குச் செல்வதில் மகிழ்ச்சி அடைந்தனர். இந்த மகிழ்ச்சிக்கு ஒரு காரணம் பண்டரிபூர் மங்களவேடேவிற்கு அருகில் இருந்தது. பண்டரிபூர் மெஹுன்பூரிலிருந்து வெகு தொலைவில் இருந்ததால். வாரிக்குச் செல்வது கடினமாக இருந்தது. மங்கலவேடேவில் தங்கியவுடன் வாரிக்குச் செல்ல முடியும் என்று நினைத்து. சாவித்திரியும் மங்கலவேடேட்குச் செல்ல ஒப்புக் கொண்டாள். இல்லை எனில் அவள் தனியாக செல்ல வேண்டியிருந்திருக்கும். சாவித்ரி தனது பொருட்களை கட்டி தயார் செய்தாள். பாத்திரங்கள் படுக்கை விரிப்புகள் துணிகள் மற்றும் சில தானியங்களை கட்டி தயாராக வைத்திருந்தாள். சாமான்களை எடுத்துச் செல்ல சுதாமா ஒரு மாட்டு வண்டியை வாடகைக்கு எடுத்தார். மூட்டை பொருட்களை வண்டியில் போட்டு நிர்மலாவை வண்டியில் உட்கார வைத்த பிறகு. அனைவரும் மங்களவேடேவுக்குப் புறப்பட்டனர். இனி தான் மீண்டும் மீண்டும் பண்டரிபூருக்குச் செல்ல முடியும் என்று நினைத்து சோகோபா உணர்ச்சிவசப்பட்டார். அனைவரும் படிக்கட்டுகளில் ஏறி இறங்கி மங்களவேடேவை அடைந்தனர். கிராமத்திற்கு வெளியே உள்ள ஒரு மகார்வாடாவில் தங்க அவர்களுக்கு இடம் வழங்கப்பட்டது. சுதாமாவும் சாவித்திரியும் தங்கள் குடிசைகளை கட்டத் தொடங்கினர். மங்களவேடேவின் தலைவர் குடிசைகளைக் கட்டுவதற்கு பொருள் மற்றும் கருவிகளை வழங்கினார். சுதாமா ஒரு கைவினைஞர் என்பதால் கட்டுமானப் பணிகளை நன்கு அறிந்திருந்தார். சாவித்திரியின் உதவியுடன் அவர் தனது குடிசையை இரண்டே நாட்களில் கட்டினார்.
சோகோபாவும் நிர்மலாவும் அவருக்கு உதவினார்கள். சாவித்திரியும் குடிசையை சுத்தம் செய்து சுத்திகரித்தனர். வாழ்க்கைக்கான ஏற்பாடுகளைச் செய்த பிறகு. சுதாமா உடனடியாக செய்திகளை வழங்கும் வேலையை தொடங்கினார். தலைவருக்குத் தெரிவித்த பிறகு. கிராமத்தில் சாலைகளை சுத்தம் செய்ய சோகோபாவையும் அழைத்தார். மங்கல்வேடே கிராமம் பண்டரிபூருக்கு அருகில் இருந்தது. எனவே அவர்கள் விட்டல் பக்தியில் மூழ்கியது இயல்பானது. சிலர் ஏதோ ஒரு காரணத்திற்காக பண்டரிபூருக்கு செல்வார்கள். கிராமம் பண்டரிபூருக்குச் செல்லும் வழியில் இருந்ததால். தொலைதூர இடங்களிலிருந்து வரும் வார்கரிகளும் கிராமத்தில் ஓய்வெடுக்க நின்றுவிடுவார்கள். அவர்களின் விவாதங்கள் பஜனைகள் மற்றும் கீர்த்தனைகள் சோகாவின் காதுகளை எட்டின. அனைத்து வார்கரிகளும் சந்த் நாம்தேவின் அபங்கங்களை பாடுவார்கள். காலையில் மாவு அரைக்கும் போது அவர்கள் ஜனாபாயின் அபங்கங்களை பாடுவார்கள். பலர் ஒருவருக்கொருவர் கேட்டு இந்த அபங்கங்களை கற்றுக்கொள்வார்கள். சோகாவும் இதுபோன்ற பல அபங்கங்களை கற்றுக்கொண்டார். கிராமத்தில் எங்கெல்லாம் பஜனை அல்லது கீர்த்தனை இருக்கிறதோ அங்கெல்லாம் அவர் செல்வார். அங்கே நின்று அவற்றை மனப்பாடம் செய்வார். அத்தகைய அபங்கங்களையும் செய்து கீர்த்தனை மூலம் மக்களுக்குச் சொல்ல வேண்டும் என்று அவர் உணர்ந்தார். மங்கள்வேடேவில் உள்ள விட்டல் ருக்மாயியின் கோவிலை சுற்றியுள்ள பகுதியை சுத்தம் செய்யும் பணியை அவர் ஏற்றுக்கொண்டார். காகட் ஆரத்தி தொடங்குவதற்கு முன்பு காலையில் அவர் அங்கு சென்று கோவிலைச் சுற்றியுள்ள பகுதியை சுத்தம் செய்வார். கோயிலுக்குள் அல்லது கோவில் வளாகத்திற்குள் அவருக்கு அனுமதி இல்லை. தூரத்திலிருந்து தெரியும் விட்டல் சிலைக்கு மரியாதை செலுத்திய பிறகு. கிராம சாலைகளை சுத்தம் செய்யச் செல்வார். மதியம் குளித்து வழிபட்டு உணவு உண்டுவிட்டு. கோவில் பகுதியை சுத்தம் செய்யத் திரும்புவார். அங்கே எங்காவது தொலைவில் அமர்ந்து விட்டலை தியானித்துக் கொண்டிருப்பார். அவர் அங்கேயே தங்கி கோவிலில் செய்யப்படும் ஆரத்தி மற்றும் பஜனைகளை கேட்பார். பூசாரி தனது வேலையை முடித்துவிட்டு வீட்டிற்குச் செல்லும்போது. சோகா வீடு திரும்புவார். பூசாரி சோகாவை புகழ்வார். ஆனால் சோகா ஒரு மகர் என்பது அந்தப் புகழுக்கு தகுதியானதல்ல. சுதாமா வீட்டில் இருந்தால் இருவரும் அமர்ந்து ஒருவருக்கொருவர் பேசுவார்கள். நிர்மலாவும் சாவித்ரியும் அவர்களுடன் அமர்ந்திருப்பார்கள். சில சமயங்களில் சோகாவும் பஜனைகளை பாடுவார்.
சோகா மிகவும் இனிமையான குரலைக் கொண்டிருந்தார். மேலும் அவர் ராக தாளத்தில் பஜனைகளை பாடுவார். இந்தச் செய்தி மகார்வாடாவில் பரவ அதிக நேரம் எடுக்கவில்லை. ஒவ்வொரு இரவும் மகார்வாடாவின் பிரபல மக்கள் சோகாவின் வீட்டு முற்றத்தில் பஜனைகளை கேட்க கூடிவரத் தொடங்கினர். அவர்களில் சிலர் வார்கரிகளாக இருந்தனர். அவர்கள் பண்டரியை தொடர்ந்து வணங்குவார்கள். அவர்களில் யாரும் விட்டல் ருக்மாயியை பார்த்ததில்லை. அவர்கள் கோயிலின் படிகளிலிருந்து கைகளைக் கூப்பி கோயில் கோபுர கலசத்தை பார்த்து விட்டலை வணங்கும் வார்கரிகளாக இருந்தனர். அவர்களால் கோயிலுக்குச் செல்ல முடியாததால். விட்டல் மீதான அவர்களின் பக்தியில் எந்தக் குறைவும் ஏற்படவில்லை. விட்டலுடன் சேர்ந்து சந்த் நாம்தேவ் பற்றியும் குறிப்பிடப்பட்டது. சந்த் நாம்தேவ் காரணமாக அனைத்து வார்கரிகளும் எந்த பாகுபாடும் இல்லாமல் நடந்து கொண்டனர். அங்குள்ள யாரும் விட்டலின் மீது பின்பற்றுதல் இல்லை. இந்த வார்த்தைகள் சோகாவின் காதுகளை எட்டின. நிச்சயமாக, அவரும் அதை அனுபவித்திருந்தார். சுதாமா மங்கள்வேடேவில் வசித்ததால் பண்டரிபூருக்குச் செல்லும் வாய்ப்பு அவருக்கு கிடைக்கவில்லை. கிராமம் பெரியதாக இருந்ததால் நிறைய வேலைகள் இருந்தன. ஆனால் சோகா ஒரு முறை பண்டரிபூருக்குச் சென்று நாம்தேவைச் சந்தித்தபோது. அவர் ஆச்சரியப்பட்டார். அடுத்த பதிவில் நாம்தேவ் சோகா சந்திப்பு கேட்கலாம்.